வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
இந்திய திரைப்பட நடிகர், இயக்குனர், தொலைக்காட்சி தொகுப்பாளர், நாடக நடிகர் மற்றும் தயாரிப்பாளர் என்று பன்முகம் கொண்டவர் பிரகாஷ் ராஜ். சமீப காலமாக திரைப்படத்துறையில் தனது ஈடுபாட்டை குறைத்து கொண்டவர் அரசியலில் தீவிரமாக பணியாற்றி வருகிறார். அதிலும் பாஜகவை எதிர்ப்பதில் கடுமையான அணுகுமுறையை கையாண்டு வருகிறார். இவரின் இந்த மாற்றத்திற்கு பெரிதும் காரணம் இவரது உயிர் நண்பர் பெங்களூருவில் சுட்டுக் கொல்லப்பட்டதுதான் என்பதை பலரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. யார் இந்த பிரகாஷ் ராஜ், அவரின் பின்னணி என்ன என்பது குறித்து சுருக்கமாக பார்ப்போம். தற்போது 59 வயதாகும் பிரகாஷ் ராய் என்கிற இயற்பெயர் கொண்ட பிரகாஷ் ராஜ் 1965ஆம் ஆண்டு மார்ச் 26ஆம் தேதி பெங்களூருவில் துளு மொழி பேசும் தந்தைக்கும் கன்னட தாய்க்கும் மகனாய் பிறந்தவர். தனது பள்ளி படிப்பை புனித ஜோசப் உயர்நிலை பள்ளியில் முடித்தவர் கல்லூரி படிப்பை புனித ஜோசப் வணிகக் கல்லூரியில் பயின்று பட்டம் பெற்றார். அதன்பின் கர்நாடக மாநிலம் முழுவதும் பல்வேறு நாடக குழுக்களில் இணைந்து பல நாடகங்களில் நடித்துள்ளார். பெங்களூரு சென்றபோது பிரகாஷ்ராஜ் நடித்த நாடகம் ஒன்றை யதார்த்தமாக பார்க்க நேரிட்ட இயக்குனர் கே. பாலச்சந்தருக்கு அவரின் நடிப்பு பிடித்து போகவே தமிழில் தான் இயக்கிய டூயட் படத்தில் அவரை அறிமுகம் செய்தார். கே. பாலச்சந்தரின் ஆலோசனையின் பேரில் ராய் என்கிற தனது குடும்ப பெயரை நீக்கிவிட்டு பிரகாஷ்ராஜ் என்று தமிழ் சினிமாவிற்காக பெயர் மாற்றிக் கொண்டார். நடிப்பு துறைக்கு வந்த ஆரம்ப காலங்களில் கடும் வறுமையில் இருந்த பிரகாஷ் ராஜுக்கு தனது ஊரை சேர்ந்தவர் என்கிற ரீதியில் பிரபல கவர்ச்சி நடிகை டிஸ்கோ சாந்தியுடன் நட்பு ஏற்பட்டது. கஷ்டத்தில் இருந்த பிரகாஷ் ராஜுக்கு டிஸ்கோ சாந்தி ஏராளமான உதவிகள் செய்தார். ஒரு கட்டத்தில் டிஸ்கோ சாந்தியின் தங்கையான லலிதா குமாரி மேல் பிரகாஷ் ராஜுக்கு காதல் ஏற்படவே 1994ஆம் ஆண்டு prakash raj lalitha kumari திருமணம் சென்னையில் நடைபெற்றது. அதன்பின் சிறிதும் பெரிதுமாக கிடைத்த சினிமா வேடங்களை நன்கு பயன்படுத்தி கொண்ட பிரகாஷ் ராஜ் தனது சிறப்பான நடிப்பு திறமை மூலம் விரைவிலேயே தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு தனித்துவமான இடத்தை பிடித்தார். ஆரம்பத்தில் ஹீரோ வேடத்தில் நடித்தவர் பின்னர் குணச்சித்திர கதாபாத்திரங்கள் மற்றும் வில்லன் வேடங்களில் நடித்து பெரும் பெயர் பெற்றார். தொடர்ந்து தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி படங்களிலும் புகழ்பெற்ற வில்லன் நடிகராக விளங்கினார். காலையில் சென்னை ஏவிஎம்மில் ஷூட்டிங், மதியம் ஹைதராபாத் ராமோஜிராவ் பிலிம் சிட்டியில் ஷூட்டிங், இரவு மும்பையில் ஷூட்டிங் என்று ஒரு காலத்தில் இந்தியாவிலேயே படு பிஸியான வில்லன் நடிகராக திகழ்ந்தார். வாழ்வில் பணம் அளவு கடந்து பெருகவே பிரகாஷ் ராஜின் நடவடிக்கைகளும் மாற ஆரம்பித்தது. தனது காதல் மனைவியையே உதாசீனப்படுத்த ஆரம்பித்தார். prakash raj lalitha kumari தம்பதியினருக்கு மேக்னா ராஜ், பூஜா என இரு மகள்களும் சித்து என்று ஒரு மகனும் பிறந்தனர். மகன் சித்து சிறு வயதிலேயே விபத்து ஒன்றில் மரணமடைந்தார். அது பிரகாஷ் ராஜை மிகவும் பாதித்தது. குடிப்பழக்கத்திற்கு அடிமையானார். அதைத் தொடர்ந்து வீட்டிலும் தினசரி சண்டை ஏற்படவே காதல் மனைவி லலிதா குமாரியை விவாகரத்து செய்துவிட்டு டான்ஸ் மாஸ்டரான pony verma என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு வேதாந்த் என்கிற மகன் உள்ளார். சினிமா தவிர்த்து இலக்கியம், கம்யூனிசம் ஆகியவற்றில் ஆர்வம் கொண்டவரான பிரகாஷ் ராஜுக்கு கௌரி லங்கேஷ் என்கிற நெருங்கிய தோழி 30 ஆண்டுகளுக்கும் மேலாக நண்பராக இருந்தார். 2017ஆம் ஆண்டு பத்திரிகையாளரான கௌரி லங்கேஷ் தனது வீட்டு வாசலிலேயே அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். தொடர்ந்து குஜராத் கலவரம், இந்துத்துவ செயல்பாடுகள் குறித்து கடுமையாக வலதுசாரி கொள்கைகளை எதிர்த்து எழுதி வந்த பத்திரிகையாளரான கௌரி லங்கேஷ் குஜராத் கலவரத்தை முழுதாக விவரித்த குஜராத் ஃபைல்ஸ் புத்தகத்தை கன்னடத்திலும் மொழிபெயர்த்தவர். அதனால் இந்துத்துவ சக்திகளால் தான் கௌரி லங்கேஷ் கொல்லப்பட்டார் என கூறப்பட்டது. இதனால் கொதித்தெழுந்த பிரகாஷ்ராஜ் இந்துத்துவ கருத்துக்களை தூக்கி பிடிக்கும் பாஜகவை வீழ்த்துவது ஒன்றே இனி தமது குறிக்கோள் என்று சபதமேற்று பிரதமர் மோடி தொடங்கி அடிமட்ட பிஜேபி நபர்கள் வரை அனைவரையும் கடுமையாக வெறுக்க ஆரம்பித்தார். பிஜேபி கருத்துக்களை தொடர்ந்து எதிர்த்து வரும் பிரகாஷ் ராஜிற்கு சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அம்பேத்கர் சுடர் என்கிற விருதை அளித்து கௌரவப்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.